சந்தில் எல்லாருக்கும் வணக்கத்தையும் மண்டியும் தெரிவிச்சுக்குவேன் பொதுவாக அந்த கடந்த இருபது வருடங்களில் நான் நிறையா நூல்கள் எழுதியிருக்கேன் நேராக இருக்கும் போகலாம் ஆனால் எந்த நூலுக்கும் நான் வந்து வெளியீட்டு விழா வச்சிருதில்ல காரணம் என்ன அப்படின்னா ஒரு விதமான கூச்சம் கருவிதான் நான் வைக்கலை நான் அந்த முதல் வெளியீட்டிலேயே என்ன வந்து சத்ய சித்திரேன்னு ஒரு சொல்லிட்டு போயிட்டார் இது மாதிரியான ஆபத்துகள் இருக்குது அந்த வெளியேட்டு விழாவை வந்து நான் பெரும்பாலும் நான் வேணான்னு சொல்லிவிடுவது என்னுடைய அழைப்பெயருக்கு அலைப்பெயர் இங்க வந்திருக்க கூடிய நண்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன் சினிமாவுக்கு சினிமாங்கிறது எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு பெரிய ஆர்வத்தை கொடுத்த ஒரு ஒரு விஷயம் சென்னைக்கு நான் சினிமாவுக்கு வந்த உடனே எனக்கு முதல் முறைய நான் அறிமுகமாகி சினிமா விஷயங்களை என்னை கூட்டி பண்ண வந்து சீமானந்தன் அவர் அவர் கூடவே நான் தங்கியிருந்தேன் அவர் கூட நிறைய படங்கள் நான் போய் பார்ப்போம் படங்களில் ஓய் பண்ணுவோம் எல்லாம் பண்ணோம் அப்போ எனக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா சினிமாவில் இருக்க எல்லாமே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அவங்க எப்படி கதை பேசுகிறாங்கங்கிறது ஆச்சரியம் இப்போ டயலாக் ஒருத்தர் எழுதுறாரு அது ஆச்சரியம் பாட்டு எழுதுறக்காக நான் முத்துக்குமார் வர்றாரு அதை பார்க்கும்போது அது எழுதுகிற பாட்டு அது ஒரு ஆச்சரியம் அப்புறம் காஸ்ட்யூமரண ஒருத்தர் வர்றாரு நம்ம ஊரில் வந்து நம்ம துணி எடுக்கிறாங்க அப்படின்னா தீபாவளி தீர்வாளி கெடுப்பாங்க அதாவது பிறந்தநாளை எடுப்பாங்க அதாவது பொங்கல் கெடுப்பாங்க காஸ்டியூமர் ஒருத்தர் வராது ஹீரோவுக்குன்னு ஒரு இருபத்தஞ்சி சட்டை ஒரு இருபத்தஞ்சி பேண்ட்டு ஒரு பத்து ஷூ கொண்டு வராங்க அது ஆச்சரியமாக இருக்கு சரி ஷூட்டிங் போனால் அப்படின்னா கேமரா பார்த்தா ஒரு ஆச்சரியமாக இருக்குது ஸ்கிம்மர் அவ்வளோ பெரிய ஸ்கிம்மர் இருக்குது அதை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது ட்ராக்கன் தலையை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது சரி வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட போனால் அவ்வளோ பெரிய கேரியர் இருக்குது அது அங்கே அதை பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்குது ஏன்னா வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு இட்லி தோசை தான் சாப்பிடுவோம் இங்கே இட்லி இருக்குது தோசை இருக்குது பொங்கல் இருக்குது எல்லாமே இருக்குது ஆனால் இந்த ஆச்சரியங்கள் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் போயிடுச்சு சினிமாங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி அது இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இயங்கும் அந்த ஆசிரியம் போயிடுச்சு ஆனால் நான் சந்தித்த சில ஆளுமைகள் நான் முதல் முறையாக நான் எப்படி சந்திச்சனோ அந்த ஆசிரியம் அந்த வியப்பு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் போக இல்லை சங்க பாடல் ஒன்று சொல்லுவாங்க அதாவது பெரியவரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்ந்தலும் இளமே அதாவது பெரியவர்களை பார்த்து பெரியவங்க நீங்கள் வியக்காதீங்க சிறியவங்களை பார்த்து சின்னவங்க சொல்லி இகழாதீங்க அப்படின்னு நான் சிறியவர்கள் இகழ்ந்ததில்லை ஆனால் பெரியவர்களை பார்த்து நான் வியந்திருக்கேன் அப்படி வியந்த ஆளுமைகள் தான் இங்கே இருக்காங்க ஏன்னா விழா நடத்தணும்னு சொல்லும்போது அவர் தோலை சொன்னார் தோலை விழா நடத்தலாம்னு நான் சொன்னேன் எல்லாரும் வேணாம் அப்படின்னேன் இல்லை எங்களோட முறையை எது நான் விழா நடத்துவோம் அப்படின்னு சொல்லும்போது சரி நடத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த காலை வந்து ரெடி பண்ணிட்டாரு ரெடி பண்ணால் நான் அதை மறந்துட்டேன் திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட கேட்டார் யாரை கூப்பிடலாம் தோலை நீங்கள் உங்கள் சைடில் யாரை கூப்பிடுங்கன்னு சொன்னவொன்னே தான் எனக்கு அந்த கேள்வி வந்து பெருசாக வந்துச்சு ஏன்னா இவங்க இல்லாமல் இந்த விழா நிறைவு பெறாதங்கனால இவங்க எல்லாரும் நான் கூப்பிட்டு எல்லோரும் வந்துட்டாங்க அவங்க வந்தோடனே விழா பெருசாகிடுச்சி காதல் சின்னதாயிடுச்சு ஸோ அந்த வியப்பு நான் விஷயம் சொன்னேன் இப்போ ஏன் இப்போ நான் மருது சாரை பார்த்து ஏந்திருக்கேன் பிள்ளை சாரை பார்த்து உயர்ந்திருக்கேன் அது என்ன எனக்கான வியப்பு நான் ஏன் அது வியந்தேங்கிறத நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன் நான் நினைக்கிறேன் இப்போ உதாரணத்துக்கு மருது சாரனான ஒரு டாக்குமெண்ட்ரி அப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஜூரிகள் விஷயமா நாங்கள் ஜெர்மனிக்கும் ஃப்ரான்ஸுக்கும் போனோம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது எனக்கு என்ன பொதுவாக வந்து ஓவியர்களை ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அப்பா வந்து ஒரு ஓவியர் ஒரு படம் வரையும்போது நான் பார்த்துட்டே இருப்பேன் மறுசாரோட ஓவியங்கள் ஆதி மூலமாரோட ஓவியங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கோடுகள் எப்படி என்னென்ன விதமாக மாயங்கள் செய்யுதுன்னு நான் பார்த்துட்டே இருக்கேன் அப்போ போகும்போது அவங்க வந்து ஒரு போஸ்டர் வரைய சொல்கிறாங்க இவர் வந்து வரையாமல் இருக்கார் ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ஏன்னா ஆர்டிஸ்ட்டுகள் ஒரு சோமேத்தனம் இருக்கும் அவர் வந்து நாளைக்கு நாளைக்குலாம் வரையலாம் தள்ளி போட்டுகிட்டே இருக்கார் சரி என்றைக்கு தான் வரைய போகிறான்னு நான் ஒரு ஆர்வமாக இருக்கேன் ஜெர்மனியிலேருந்து ஃப்ரான்ஸுக்கு வரோம் திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் சொல்கிறாரு இன்றைக்கி வரைஞ்சிடலாம்ங்கிறார் ஒரு ஒரு ஏழு மணிக்கு சொல்கிறாரு சரி வரைஞ்சிடலாம் சரிஞ்சவங்க அவங்க சொல்கிறாங்க சொன்னோன்னே எனக்கு இந்த பென்சில் இந்த பேனா அதெல்லாம் பேப்பர்லாம் வேணுமே இருந்தோன்னா பாரிஸ் நகரத்தில் எங்கே இருக்குன்னு தெரியல தான் ஏதோ ஒரு கடையை கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிச்சா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட்ட முன்னாடின்னு நாங்கள் ஒரு பென்சில் வாங்குறதுக்காக நாங்கள் ஓடுறோம் பாரிஸ் நகரத்தில் அந்த குளிரில் வந்து வேர்த்துடுச்சு ஏன்னா ஒரு பென்சில் வாங்குறதுக்காக எவ்வளோ ஓட்டம் ஓட ஓடி போய் ஒரு கடையை கண்டுபிடிக்கும் கடையை கண்டுபிடிச்சா அது ஒன்பது மணிக்கு மூடக்கூடிய இடத்துல இருக்கு நேரத்தில் இருக்கு உள்ளே போனே அங்கே இருக்க பென்சில்லாம் வந்து அவர் இப்போ ப்ரஷ்ஷோ நான் பார்க்கல ஒரு தான் நான் பார்க்குறேன் அப்படியே ஒரு குழந்த மாதிரி எது எடுக்கிறார் இந்த பென்சில் எடுக்கிற அந்த பென்சில் எடுக்கிற அந்த கலர் எடுக்கிறாரு எடுத்து வந்து உடனே ரூமுக்கு வந்து வரைய ஆரம்பிச்சது நான் பார்க்குறேன் டக்கு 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 டக்குன்னு ஒரு அப்படியே ஒரு ஒரு அஞ்சாறு பத்து கோடுகள் போடுறாரு அது பெரிய பிரமாணமான போஸ்டராக மாறுது அதே மாதிரி நான் மியூசிக் ஸ்கூலில் ஒன்று வச்சுருந்தோம் வச்சுருக்கும்போது நான் வச்சேன் ஒரு பன்னெண்டு இசை பெரிய வெஸ்டர்ன் மியூசிக்கில் பன்னெண்டு இசை மேதைகளோட படங்கள் நீங்கள் வரைஞ்சி கொடுக்கணும் சார் நான் கொடுத்தேன் கொடுத்தா அதே மாதிரி கொடுத்தேன் ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக அவருக்கு கொடுக்கவே இல்லை திடீர்னு ஒரு நாள் நைட் வந்து மெயில் பார்த்து பார்ப்பார் போய் பார்த்தா அந்த பன்னெண்டு பேரோட படங்களும் இருக்குது அதுக்கு பிறகு அவர் மூணு மணி நேரம் நான் தூங்கவே இல்லை ஏன்னா ஒரு மொசாட்டோட படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவர் வரைஞ்ச கோடுகளை பார்க்குறேன் அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்மைல் வந்து இங்கே ஒரு கோடுலேயே அது வருது அங்கே இருக்கிற கலர் அதில் இருக்கக்கூடிய லைட்டு அதில் இருக்கக்கூடிய ஷேடோ எல்லாமே இங்கே ஒரு கோட்டில் வந்துருச்சு இது எப்படி சாத்தியங்கிறது எனக்கு அந்த வியப்பு அந்த வியப்பு இன்றைக்கும் அவர் வரையக்கூடிய ஃபேஸ்புக்கில் அப்பப்போ வரையக்கூடிய படங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன் அந்த வியப்பு எனக்கு மாறவே இல்லை பிசி சார் பிசி சாட்டை நான் ஜாயின் பண்ணுறதுக்காக போனேன் நான் ஒரு அதையோ தனி ஒரு நூலாக எழுதலாம் அதை எழுதிட்டு இருக்கேன் கூடிய விரைவில் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு பயணம் அப்போ நான் சாப்பிட்ட நான் சேர்ந்துட்டேன் சேர்ந்த சேர்ந்த ஒரு வாரத்தில் அவர் என்ன செய்யறதுன்னு ஒரு டிக்டாக் நீங்கள் ஒரு வீடியோ கூட இருக்கீங்க முன்னோர்களோடு எழுதியிருக்கேன் போயிட்டேங்க ஒரு ஒரு டிவிடியை கொடுத்ததை பாருங்கங்கிறார் என்னன்னா வின்டர் லைட்னு சொல்லிட்டு இன்மர் பெர்க்மனோட ஒரு படம் பெர்க்மன் படம் இப்போ பார்த்தாலே எனக்கு புரியாது அப்போ அப்போ கொடுத்து பாருங்கன்னு தான் அந்த படத்தை பார்த்தேன் பார்த்துட்டு சொன்னேன் அப்போ இதெல்லாம் ஒரு உலக சினிமாவை நோக்கிய ஒரு துவக்கம் முதல் முறையாக நான் வந்து பைசைக்கிள் ஃபீஸ் ஒரு படத்தை நான் மதுரையில் பார்த்தேன் அடுத்து கோணைங்க என்னை வந்து பதையற்பி கொடுத்தது பாருறான்னாலும் அதை பார்த்தேன் அறிமுது என்னை வந்து ஃபேன் சீடியை கொடுத்ததை பாருன்னாரு அதை பார்த்தேன் அதுக்கு பிறகு சார் கொடுத்த வின்டர் லைட்டு தான் இந்த உலக சினிமாவோட துவக்கம் இதை வந்து இருந்து தான் ஆரம்பிச்சு அப்போ சார்ட்டு சேரும்போது என்னென்னா அந்த இப்போ நம்ம ஊர்லேருந்து ஊரில் இருந்து சென்னைக்கு வரும்போது இங்கே இருக்கிற இன்னொரு வியப்புனா ஆங்கிலத்தில் எதாவது பேசுகிறாங்க நமக்கு அது பேச வராது ஆஃபீஸில் போனால் சார் ஒரு நாள் எல்லாத்தையும் எல்லா லைசன்ஸும் இங்கே வாங்க செல்லியனுக்கு வந்து இங்கிலீஷ் தர எதுவுமே தெரியாது எல்லோரும் இங்கிலீஷில் பேச ஸோ அது ஒரு ஒரு பண் மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்போ ஒரு நாள் சேனல் அந்த ஜேஎஸ் வில்லியம்ஸ் மாடியில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் ஷூட் வந்து நடக்குது அது என்னென்னா ஒரு வெஸ்டர்ன் ஒரு டாய்லெட் பேசின் ஒரு கருப்பு கலரில் இருக்குது அதோட ப்ராடக்ட் ஷார்ட் எடுக்கணும் ஆட எடுத்து முடிச்சிட்டாங்க அந்த ப்ராடக்ட் என்ன அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும் சுற்றிட்டே இருக்கும்போது பிளாக் கலரில் பளிங்கி பழுங்கியது அதுக்கு அவர் அரிசன்ஸ்ட்டு சொல்லி லைட் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு நான் வந்து அஞ்சு பேர் இருக்காங்க நான் அஞ்சாவது கடைசியால் அவங்க சொல்கிற வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன் அப்போ மதியம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து நடக்குது நடக்குது லைட்டிங் நடக்குது எட்டு மணியாவது மணி ஆகுது பத்து மணி ஆகுது பதினொரு மணி ஆகுது அது சுத்த சுத்த சுற்றி வச்சுருக்க லைட் எல்லாமே அந்த பேசினில் வந்து தெரியுது அப்படியே லைட் லைட்டாக அது ரிஃப்ளெக்ட் ஆகுது ஓகே ஆகலை சார் வந்து ஒரு பதினோரு மணிக்கு வந்தாங்க வந்தோன்னே அப்படி பார்த்தாங்க பார்த்துட்டு திரும்ப அந்த மருது சார் சொன்னாங்க டக்கு டக்கு டக்குன்னு ஒரு இதை சொன்னேன் தெரியுமா அதே மாதிரி லைட் எங்கே டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் எங்கெங்கே மாறிச்சு மாதிரி அதை பேசி சுத்திச்சு ஓகேன்ட்டு போயிட்டேரு இப்போ நான் ஷார்ட்டை பார்க்குறேன் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா அதே லைட்டு தான் எதுவுமே இல்லை கொஞ்சம் ஹைட்டு குறைஞ்சி கூடிச்சு சைடில் போச்சு இப்படி போச்சு ஆனால் அந்த அந்த ரிஃப்ளக்ஷன் ஒரு குளோவா மாதிரி அந்த ப்ராடக்ட் வேறையா மாறிடுச்சு அதே இடம் அதே சூழல் அதே விஷயங்கள் அது ஒரு ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு ஆளுமே அது கையாளும் போது என்னவா மாறுதுங்கிறத நான் பக்கத்துல இருந்து நான் பாக்குறேன் அப்ப ஜென்னில வந்து சொல்லுவாங்க அதாவது ஒரு மாஸ்டர் நீங்க இருக்கீங்கன்னா அவர் உங்களுக்கு எதையுமே நேரடியா கத்துக் கொடுக்க மாட்டாரு ஆனா அவர் கூட இருக்கிறதுக்கு உங்களை அனுமதிப்பாரு கூட அனுமதிக்கும்போது நீங்க இருந்து பல விஷயங்கள் நீங்க கத்துக்கிற முடியும் அப்படின்னு அப்படி கூட இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் பல விஷயங்கள் இப்போ அலைப்பாய்தே படத்துக்கு வந்து பச்சை மிலமை பாட்டு வந்து வருது அந்த பாட்டு வீட்டில் பாடிக்கிட்டு இருக்குது காரில் பாடிக்கிட்டு இருக்குது ஆஃபீஸில் பாடிக்கிட்டு இருக்கு எங்கே வேணாலும் பாடிக்கிட்டே இருக்குது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் சார் வந்து கையில் ஒரு கேண்டி கேம் வச்சுட்டு அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கான் திடீர்னு ஒரு காரில் போகும்போது இறங்கி ஒரு மரத்தை எடுக்கிறாங்க ஒரு ரோட்டை எடுக்கிறாங்க எனக்கு புரியல இது இவ்வளோ சக்ஸஸான ஒருத்தர் வந்து இவ்வளோ மெனக்கிடணுமா அப்படின்னு அது பாட்டாக வரும்போது இப்போ பார்த்தாலுமே அது வந்து ஒரு ஒரு விஷுவல் ரெஃபரன்ஸாக இருக்குது ஒரு பாட்டை எப்படி எடுக்கணுங்கிறது ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன விலையோ பெரிய விலையோ அதுக்கான ஒரு மெனக்கெடுதல் இருக்குதுல்ல அது ரொம்ப இன்னைக்கு நான் பார்த்து அதே மாதிரி வானவாச படம் இருக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது சார் வீட்டில் தான் ஷூட் பண்ணுறோம் ஒரு கிளாக் இருக்குது வால் கிளாக் இருக்குது வால் கிளாக் வந்து ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு இவங்க கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க எடுத்துகிட்டு இருக்கும்போது திரீன் வர்றாரு வந்துட்டு திரும்ப அதே அந்த அந்த நிதம் டக் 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 டக்னு ஒரு சில மாற்றங்கள் நடக்குது பார்த்தா அந்த கிளாக் வேற இருக்குது அப்போ சார் சொன்னார் எதையுமே ஃப்ளாட் ஆக்கிடாதீங்க அப்படின்னாரு அந்த வார்த்தையை நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டேன் போட்டோகிராஃபில எதையுமே நீங்கள் ஃபிளாட்டை அணுகிறாதிங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல அப்ப அந்த விஷயம் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்து நான் இன்றைக்கும் வியக்கக்கூடிய அதே ஆளுமை இன்னைக்கு ஒரு படம்னாலும் அதை நான் தான் நான் பார்க்குறேன் நானி சார் நானி சார் வந்து நான் வந்து டூலெட் போடுற சமயத்துல தான் எனக்கு அனுப்பிவோம் ஸ்ரீகர் சார் அதாவது என் ஞானி சார்மாங்க நான் ஞானி சார் நான் புரிஞ்சுக்கிறேன் அவர் ஏன்னா அவர் அவரை அவரை பத்தி நான் படிக்கும்போது போது ஒன்பது தேசிய விருதுகள் அறநூறு படங்களுக்கு மேல் அந்த எத்தனை க இல்லை அறநூறு படங்களுக்கு மேல் பதினேழு மொழிகள் தமிழ் மொழி சிங்கள மொழி அசாம் அது இதுன்னு எல்லா மொழியிலையும் பண்ணியிருக்காரு அப்போ நான் வந்து டூலேட் படத்துக்குன்னு சார் நீங்கள் தான் பண்ணணும் சார்ன்னு கேட்டேன் இல்லை எனக்கு வேறு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது என்னால் பண்ண முடியாது அப்படின்னாரு சார் நான் சொன்னேன் சார் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அவசங்க பக்கத்துலாம் வீடு இருந்துச்சு நான் போனேன் போன அந்த ஐடியாவை நான் சொன்னேன் சொன்னோடனே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க சார் வந்து பெரிய எடிட்டர் பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணுறாரு நீங்கள் போனீங்கன்னா அதுக்கான ஸ்பேஸ் இருக்குமான்னு தெரியலை அப்படின்னு ஆனால் எனக்கு இன்றைக்கும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா சார் பண்ணும்போது தமிழ் சினிமாவின் முக்கியமான ரெண்டு பெரிய இயக்குனர்களோட படங்கள் நடந்துகிட்டு இருக்குது நான் எடுக்கிற ஒரு சின்ன படம் இருக்கு அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கக்கூடதோ அதே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது வேலைங்கிறது முக்கியம் கிடையாது அந்த என்ன அந்த ஒர்க் ஆஃப் ஹார்ட் அந்த வேலையை எவ்வளோ நம்ம சிரத்தையாக தான் முக்கியங்கிறத நான் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்போ நான் சொல்கிறேன் சார் ஆறு மணிக்கு ஃபெஸ்டிவலுக்கு அவுட் எடுக்கணும் அவுட் எடுத்து நான் வந்து ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பணும் சார் அப்படின்னு சொல்கிறேன் ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது பண்ணிடலாங்கிறார் நான் திரும்ப ஆறு மணிக்கு நான் போகிறேன் போகும்போது சார் அங்கே இருந்தார் சார் அதை இல்லை நான் அஞ்சு மணிக்கே வந்து பண்ணிட்டேன் காலையில் அஞ்சு மணிக்கு அப்போ இதுதான் அந்த கமிட்மெண்ட் இந்த கமிட்மெண்ட்டை நான் கற்றுக்கும்போது இதுதான் இன்றைக்கும் அவரை பார்த்து நான் வியக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது பாலாஜி சார் பாலாஜி சார் வந்து காதல் படம் பார்த்த உடனே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சு அந்த படத்தை பத்தி நான் ஆளே கிடையாது இங்கே ஊர்ல வந்து கார்லாம் போச்சுன்னா ரோடை மறைச்சிட்டு ஏ ரோடுல எல்லாம் இந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை அது மாதிரி தமிழ் சினிமாவில் இந்த பக்கம் திருப்பி இதெல்லாம் இந்த பக்கம் போகணும்னு திருப்பி விட்ட ஒரு படம் இது முன்னாடி சேது அந்த வேலையை பண்ணிச்சு அதே மாதிரி காலையில் வரும்போது எல்லாமே யூடியூப் தான் அந்த பக்கம் இருந்து பல பேர் வந்து அவங்க கதையெல்லாம் கிழிச்சு போட்டாங்க இதுக்கு மேலே ரொம்ப வேலை அப்படி அந்த மாதிரி ஒரு தீவிரமா ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய ஒரு இயக்குனர் அவரோட காதல் படத்துக்கு பிறகு நான் அதை ஒர்க் பண்ணுற மாதிரி சங்கர் சார் என்னை செலக்ட் பண்ணுறாங்க சார் தான் என்னை தமிழ் சினிமாவில் ஒளிப்பதிவாராக என்னை நான் வந்து ஒர்க் பண்ணுற படங்களில் நான் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆளாக தான் என்னை நினச்சிக்குவேன் நான் ஒளிப்பதிவாளராக நினச்சதே இல்லை ஷூட்டிங் நடக்கும்போது நான் ஒளிப்பதிவாராக மாறுவேன் அதுக்கு முன்னாடி வந்து நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆள் தான் அப்போ டிஸ்கஷன்லாம் நடந்துகிட்டே இருக்குது நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சொல்கிறாரு அந்த பத்து பேர் எனக்கு வேணும் புதுமுகங்கள் அந்த கேரக்டர் இருக்குது பத்து பேருக்கும் பத்து விதமான டிஸ்கிரிப்ஷன் சொல்கிறாரு நம்ம ஒரு கேரக்டருக்கு டிஸ்கிரிப்ஷன் யோசிக்கிறதே கஷ்டம் பத்துக்கும் பத்து விதமான டிஸ்கிரிப்ஷன் அப்போ சொல்கிறாரு பத்து பேரும் பத்து விதமான சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது இப்போ நான் எல்லோரும் ஐசன்ஸ் எல்லோரும் உட்காந்துருக்காங்க நானும் உட்காந்துருக்கேன் இப்போ ஒரு பொண்ணு சப்பாத்தி கொண்டு வரேன் ஒருத்தன் வந்து இட்லி கொண்டு வரான் ஒருத்தன் வந்து கஞ்சி கொண்டு வரான் அப்படின்னு சொல்லிகிட்டே வரும்போது ஒரு ஐசன் எது கேட்குறாரு சார் இதெல்லாம் தெரியுமா சார் ஒரு டென்ஷன் ஆகிட்டாரு தெரியும் தெரியாதுங்கிறது அது அப்புறம் இது வேணும் இல்லை சார் அது க்ளோஸப் எதுவும் வைப்பீங்களா இல்லைப்பா க்ளோஸாக வைக்க மாட்டேன் அப்போ தெரியாது சார் எனக்கு தெரியும்ல அவங்க என்ன சாப்பிடா எனக்கு தெரியும்ல இப்போ நீங்கள் ஒரு புக்கு ப்ரூஃப் ரீட் பண்ணும்போது ஒரு எழுத்து பிள்ளை இருக்குது அப்படின்னா ப்ரூஃப் ரீட் பண்ணுறவர் வந்து அவர் இதுவாசியாக கவனிக்க மாட்டாங்கிறது கிடையாது அப்போ ஒரு ஒரு நேர்மையான உண்மையான ப்ரூஃப் ரீடராக இருந்தால் இது எனக்கு தெரியுது இல்லை அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் வருது இல்லை அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் டீட்டெயில் பண்ணுறதுக்குல்ல அவர் சொல்லுவார் ஆக்டிங்ல வந்து சார் சில பேர் வந்து ஐநூறுரூவா கொடுத்தா சில கொடுக்க மாட்டாங்க சார் ஆக்டருக்கு சில பேர் பத்து ரூபா வருதா பத்து காசாக மாற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சார் அதாவது அவ்வளோ எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்களா ஸோ பண்ண சில் அவ்வளோ சில்லற மாற்றி வச்சிருப்பாங்க சார் நீங்கள் சொன்னால் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஸோ அவ்வளோ நுட்பமாக ஒரு ஆக்டிங்கை பார்க்கக்கூடியவரை ஒரு நடிப்பு சொல்லி கொடுக்கும்போது நான் நடிப்பேன் சார் வந்து எவ்வளோ பிரமாதமா நடிக்கிறாங்க இன்னைக்கு பெரிய ஒரு பிரமாதமாக நடிகராக வந்து வந்துட்டார் அப்போ ஒரு டீட்டெயில் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நான் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்குறேன் ஸோ இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆளுமைகள் எனக்கு ரொம்ப பிரிந்த பிரியும் கொடுத்தாங்க இப்போ பிசி சார்னால் அவர் வந்து லைட்டு மருது சார்னால் அவர் கோடுகள் ஞானி சார்னால் அவர் படத்தில் இருக்கக்கூடிய விதம் பாலாஜி சார்னால் அதோடய டீட்டெயில் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கற்றுக்கொள்வதற்கு ரொம்ப முக்கியமான ஆசானங்களாக நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா இவங்க மற்ற எல்லாத்துலேயும் இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இந்த இடத்துல வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் விட நல்லா குறிப்பா உலக சினிமா தொடர் வர்றது இப்போ இன்னைக்கு இந்த புஷ்வது புத்தி எல்லாரும் பேசுகிறீங்க அப்படின்னா கண்ணன் நிலைனால் அந்த புத்தகம் இல்லை ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சினிமா எழுதுங்க பாசன்னால் நான் ஏதோ ஒரு நீளமாக ஒரு ஒரு பெரிய டைட்டில் சொன்னேன் அவர் தான் இவ்வளோ சினிமா வைச்சார் வச்சது பிறகு நான் அவனு எழுதி கொடுத்தேன் எழுதி கொடுத்தேன் ஒரு வாரம் பதிலே இல்லை திரும்ப ஏதோ நம்ம எதுவும் தப்பா எழுதிட்டோம்னா இன்னொன்று எழுதி கொடுத்தேன் அப்பவும் பதிலே இல்லை அதுக்கப்புறம் இன்னொன்று எழுதி கொடுத்தேன் பதிலு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தடவை ரீரேட் பண்ணிட்டுதான் பாஸ் நீங்கள் எழுதுறது வந்து நீங்கள் பெரிய தீவிர பத்திரிகையில் சிறு பத்திரிகையில் எழுதுற மாதிரி எழுதுவீங்க இது கடை வாசகிற புரிஞ்சுக்கிறீங்க கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ பாலாஜி சார் மாதிரி இதோட கதையோட ஓட்டம் அவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் முக்கியமான காரணம் வந்து கண்ணன் தான் ஏன்னா அவர் எடிட்டர்னா எதா தூக்கணும் எதா இருக்கணுங்கிறது எப்படி அதை டிசைன் பண்ணும் ஒன்ஸ் டிசைட் பண்ணியாச்சுன்னா அப்புறம் தான் எழுத தொண்ணூற்றி மூணு படங்களுக்கு எந்த தலை என்ன வேணாலும் எழுதலாம் என்ன வேணாலும் செய்வீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாங்க அப்போ அவருக்கு என்னுடைய நன்றி இப்போ திருச்சியிலேருந்து நண்பர் சுதிர் சந்திலம் இருக்கார் என் வாழ்க்கையின் முக்கியமான துணை அவர் வாழ்க்கையின் முக்கியமான நண்பர் என்னுடைய எல்லா சந்தர்ப்பங்களையும் கூட கூடுவதற்கோடு என்னுடைய பல நேரங்களில் எனக்கு உதவி உதவக்கூடியவர் அவருடைய நண்பர் அவருக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சீரு வாசகர் வட்டம் அந்த காலத்தில் வந்து ராதுகா பதி மூணு மச இருந்து ஒரு புத்தகம் வரும் அப்போ வந்து என்சிபிஎஸ்சி பஸ்ஸில் வச்சுருப்பாங்க பஸ் ஆசிக்கு சிறுகதைகளும் குறுநாள் ரெண்டு ரூபான்னு போட்டிருக்கோம் வெளியினோட வாழ்க்கை வரலாறு ஒரு ரூபான்னு போட்டிருக்கோம் இப்போ அந்த மாதிரி நான் சீரு வாசகர் வட்டத்தை ராதுகாவின் இணையான தமிழ் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு ராதுகா அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் இன்னும் வந்துட்டீங்க கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஒரு தரமும் ஒரு குவாலிட்டியும் இருக்கக்கூடிய படைப்பில் நீங்கள் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி உலக சினிமா பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம் நிறையா பார்த்துட்டோம் இன்னும் உலக சினிமா எடுக்கணுங்கிறது நம்மளோட நோக்கமாக இருக்கும் நம்ம செய்யணும் நன்றியம்